கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சங்கீத புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுது, தேவன் நமக்கு அனுகூலமும் பலனும் ஆபத்து காலத்தில் துணையுமானவர் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரிய தேவஜனமே, எவருக்கும் கிடைக்காத ஒரு சிலாக்கியம் உங்களுக்கும் எனக்கும் கிடைத்திருக்கின்றது. இந்த வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டும், அதை இருகளாய் பற்றி கொள்ள வேண்டும். தேவஜனமே, இன்னைக்கு அநேகருக்கு கிடைக்காத ஒரு பொக்கிஷம், பாதுகாப்பு, அனுகூலமான ஒரு சூழல், ஆபத்து காலத்தில் துணையாக இருக்கின்றார். இப்படி யாருக்கு கிடைக்கும் இந்த இசட் பிரிவு பாதுகாப்பு? எவருக்குமே கிடைக்காது. தேவனை ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கின்ற, அவரை நம்புகின்ற, அவருடைய பிரமாணங்களை கை கொண்டு அவருக்குள் வாழுகின்ற ஜனங்களுக்கு தான் இந்த விசேஷித்தமான ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கின்றது. ஆகவே தேவன் நமக்கு அனுகூலமும் பலனும் ஆபத்து காலத்தில் துணையாக இருக்கிறான்னு சொல்லி நாம் பார்க்கின்றோம். இந்த ஐஸ்வர்யம், இந்த சம்பூர்ணமான மகிழ்ச்சி, சமாதானம், நித்திய சமாதானம் யாருக்கு கிடைக்கும்? அதை தேவனை நீங்கள் விசுவாசிங்கள், அவரை இருகளாய் பின்பற்றி வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இருக்கின்ற உலகத்தில் நாம் வாழ்வது கடினமாய் காணப்படுகின்றது. எங்கு சென்றாலும் கண்ணி வெடி வைக்கிறாங்க. அந்த அளவிற்கு சதி, நாசம், சூழ்ச்சி, பொறாமை, இன்னும் எப்படியாவது கீழே விழ பண்ணி இவனை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு என்ற எண்ணங்கள், இப்படி கேடுபாடு நிறைந்த ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து வருகின்றோம். கூட இருக்கிறவங்களையும் நம்ப முடியல, கூட பழகிறவங்களையும் நம்ப முடியல. அப்படி நாம ஒழுங்காக நடந்தாலும் நமக்கு ஏற்றாக இருக்கிறவங்க நம்மளை ஒரு கீழ்த்தரமான ஒரு எண்ணத்தோடு பார்க்குறாங்க. வேலை பார்க்கின்ற இடத்துல, அல்லது தெரியாத ஒரு இடத்துல, அல்லது உறவுகள் மத்தியில், அல்லது படிக்கின்ற இடத்துல, இப்படி ஒவ்வொரு இடத்திலும் ஒரு விதமான ஒரு போராட்டத்தோடு நாம் வாழ்ந்து வருகின்றோம். இதில் போக மனசில் உள்ள வேதனை, கவலை, கண்ணீர், குழந்தை பக்கியம் இல்லாமல், திருமணம் நடக்காமல், இப்படி ஏதாவது ஒரு வகையில் நம்ம நொறுக்கப்பட்டே காணப்படுகின்றோம். ஆண்டவர் நம்மை இப்போத்தான் சொல்கின்றார், நான் உனக்கு அடைக்கலமானவர், நான் உனக்கு துணையாக இருப்பேன், ஆபத்து காலத்தில் உனக்காக யுத்தம் செய்வேன் என்று சொல்லி தேவன் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அவரை விசுவாசிக்கணும், அவரை பின்பற்றணும், அவர்கள் நிலைத்திருக்க நாம் கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் எவராலையும் நம்மை ஒடுக்க முடியாது, கீழே விழ பண்ண முடியாது. நாம் அவருடைய சிங்காசனத்தை நோக்கி போகின்ற பொழுது ஒரு உயர்ந்த உன்னத அனுபவத்தை பெற்று இந்த ஜனங்களுக்கு நாம் ஆசீர்வாதமாக இருக்க தேவன் மாற வல்லவராய் இருக்கின்றார். ஆகவே அவருக்குள்ள வாழ நம்ம கற்றுக்கொள்வோம், அவருக்குள்ள நிலைத்திருக்க நாம் முற்படுவோம், அவரையே சார்ந்து நாம் எப்பொழுதும் ஜீவிப்போம். கட்டாயம் நம் வாழ்க்கை அவர் சொல்லியபடியே செழிப்பை காணும், ஆசீர்வாதத்தை காணும். நமக்கு அவர் பாதுகாப்பாக இருப்பார், நமக்கு அவர் காவலாக இருப்பார், நமக்கு அவர் அனுகூலமான துணையும் பலனும் ஆரோக்கியமும் சௌபாக்கியம் தந்து ஆசீர்வதிப்பார் என்று சந்தேகம் இல்லை. ஆகவே இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, அவருக்குள்ள நிலைத்திருக்க கற்றுக்கொள்ளுங்க, அவரை நம்புங்க. முதலாவது நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம், அவரை ரொம்ப நம்பணுங்க. எனக்கு செய்யலை செய்யலை என்று சொல்லி பின்மாற்றம் அடையக்கூடாது. அவர் என்னதான் நம்முடைய வாழ்க்கையில நன்மை காணாட்டாலும் வார்த்தை தெளிவாக சொல்கின்றது, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், வாய்க்கால்கள் நிரம்பி ஓடும் என்று சொல்லி. ஆகவே அந்த மாதிரி வார்த்தை நமக்கு இருக்கின்ற போது நம்ம ஏன் கவலைப்பட வேண்டும் என்பதை சிந்தித்து பார்த்து விசுவாசிங்கள், விழித்திருங்கள், ஜெபத்திலே உறுதியாக தரித்திருங்கள். தேவன் கொடுத்த சகல ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்ள உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்க்கை செழிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே நம் எல்லோரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.